ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா முப்பத்தி மூன்று. வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம் வேழத்தில் பட்டுருவும் கோல் பஞ்சில் பாயாது. நெட்டிருப்பு பாறைக்கு நெக்குவிடா பாறை பசுமரத்தின் வேருக்கு நெக்குவிடும். ஒரு யானையின் மேலே ஒரு அம்பை எய்துவிட்டால் அந்த யானை இறந்துவிடும். அம்பை ஒரு பஞ்சு மூட்டையிலே நாம் எறிந்தால் அந்த பஞ்சு ஒன்று ஆகாது. அம்பு பஞ்சு மூட்டையை தொலைவிட்டு அடுத்த பகுதியிலே சென்று அந்த அம்பினால் அந்த பஞ்சுக்கு எந்த சேதாரமும் வராது. அந்த யானையினுடைய உடம்பு அம்பை எதிர்த்து நிற்கும். அதனால் அந்த அம்பு அதை துளைத்து யானை இறந்து விடுகிறது. அந்த அம்புக்கு பஞ்சு இடம் கொடுக்கிறது. அதனால் அதை தாண்டி அந்த அம்பு சென்று விடுகிறது. ஔவையார் இந்த பாடல் மூலமாக எந்த ஒரு வேலையும் கடும் சொற்களாலும் செய்கையாலும் செய்து முடிக்க முடியாது. மென்மையாக இன்சொல்லால் பழகினால் எல்லா காரியங்களையும் நம்மால் சாதிக்க முடியும்.